அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள்ட சமையல் அறைக்கு தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து ஒரு மீன் குழம்பு கொண்டு வைக்க போகிறேன். என்ன மீன் பார்த்தீங்கன்னா, பேர மீன் வண்டி கொண்டு வந்து நான் பருத்துறை சந்தையில் போய் பேர மீன் வந்து ஒரு கிலோ இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா என்ன ஒன்று சொல்லி சொன்னார். அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு மீன் எடுத்து கொடுத்துட்டு இது ரெண்டையும் போட்டு தாங்கன்னு சொல்லி அது ஆயிரம் ரூபா ஆமண்டு ஆயிரத்தி முப்பது ரூபா ஆமண்டு சொல்லி சரி ஆயிரம் ரூபாய்க்கு தரலாமன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய்க்கு தந்தவர். பின்ன இன்னைக்கு நாங்கள் வேண்டுற மீன்காரம்மா இல்லை, அதால தான் இன்றைக்கு இவ்வளோ விலைக்கு ஒரு மீன் வண்டி கொண்டு வந்தாங்க. வளமே ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டுறது நிறைய மீன் வேண்டுற நாங்கள் இன்றைக்கு அந்த நாங்கள் வேண்டுற அம்மா வரையில போலடக்கு. அப்போ நாங்கள் வேறொரு ஆள்கிட்ட தான் வேண்டு நான் மீன். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓ சூடையும் பேர மீனும் நண்டும் வச்சிருந்தவர். நண்டு வந்து ஒரு கிலோ நண்டு ஆயிரத்தி அஞ்சூறுரூவாவாம், சூடை மீன் ஒரு கிலோ அஞ்சூறுரூவாவாம். அப்போ நாங்கள் ஒரு இருநூறுவாக்கு சூடையும் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பேர மீனும் வேண்டி கொண்டு வந்தேன் நான். அப்போ வேலை செய்கிறாக்களுக்கு இன்றைக்கு மாமா வந்து மச்சம் சாப்பிடாத, அப்போ அவருக்கு மரக்கறி சமைக்க வேணும். மற்ற ரெண்டு பேரும் இன்னும் கூட வேலை செய்யணும், வேலைக்கு முடிக்கணுமென்றதுக்காண்டி அவைகளுக்கு வந்து மச்சம் வேணும். சரியில்லை தான் இந்த நாள் மரக்கறி கொடுக்குறோம். நேற்றைக்கும் பார்த்தீங்கன்னா சித்த பருவம். அப்போ அதுக்கு வந்து வீட்டை விரதம், அப்பா எல்லாம் விரதம் பிடிக்கிறவர். அப்போ அதால் வந்து நேற்று மரக்கறி தான் சமைச்சு நாங்கள். அப்போ நேற்றைக்கு மரக்கறி சாப்பாடு கொடுத்தது. அப்போ இன்றைக்கு மச்சம் கொடுக்கத்தானே வேணுமென்றுட்டு எந்த நாளும் வேலை செய்கிறாங்களுக்கு மரக்கறி கொடுக்கக்கூடாதானே, அது வைக்கிறதுக்கு ரெண்டு கஷ்டப்பட்டு வேலை செய்ய அப்படி செய்யக்கூடாது. அப்போ நாங்கள் இன்றைக்கு நல்ல பேரமீன் குழம்பு வைக்க போகிறோம். அப்போ நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்வோம் ஒரு காணொலியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ வாங்க நாங்கள் பேரமீன் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு பேரமீன் குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சரி, நாங்கள் இப்போ பேர மீனை சட்டிக்குள்ளே போடுவோம். சரி, ரெண்டு மீன் தான் வேண்டினது. ஆனால் ரெண்டு மீன் வந்து ஆயிரம் ரூபா. பேர மீன் விலை கூட தானே. இன்றைக்கு சந்தையில் மீன்களே இல்லை பெருசாக. இப்போ இதுக்குள்ளே வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் போடுவோம். அவ்வளோத்தையும் அப்படியே போடுவோம். பருப்புக்கு அப்புறம் வெட்டுவோம்.
மாமா விட்டு போல.
ம் அப்படியே நாங்கள் தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போடுவோம்.
பப்பாச்சி பப்பாச்சி விட்டு போ.
வெட்ட போயிடுமோ? ஆ,
விட்டு போங்க.
அப்படியே புளி கரைச்சி வச்சிருந்தா அதையுமே இதுக்கு வந்து விடுவோம் அப்படியே.
இதை மீட்டு போய்.
ம் சித்தான் சமைக்க போகிறோம். சரி, நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தூளெல்லாம் போட்டு பாலெல்லாம் விட்டு நல்ல சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை நீ இதை நாங்கள் இனி தூக்கி அவிய விட. சரி, இதுக்குள்ளே வந்து நான் ஒரு நாலு சூடையும் போட்டேன். நான் சூடை மீன் குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். அப்போ இன்றைக்கு வந்து பேர மீன் குழம்பு வைக்கிற நாடி சூடையை நாங்கள் அவிச்சு விட போகிறோம். அப்போ அதால் வந்து இதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு சூடை போட்டால் நல்லா இருக்குமென்னு சொல்லி போட்டு இதுக்கு ஒரு நாலு சூடை சேர்த்து போட்டு அவிய விட் அவிய விட போகிறேன். அப்போ நாங்கள் இனி இதை அவிப்போம் அப்படி அடுப்பில் தூக்கி வச்சு.
சரி, நாங்கள் பாரை மீன் குழம்பு செய்யறதுக்கு எல்லா ஆயத்தமும் செஞ்சாச்சு. இப்போ நான் கொண்டு வந்து அடுப்புலையும் வச்சுட்டேன். அப்போ நாங்கள் இனி அடுப்பை போட்டு குழம்பை கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு பார்ப்போம். ரைட்டு. சித்திக்கு என்ன செய்கிறீங்க? ஆ, என்ன அரிசி எல்லாம் மல்லி கொண்டு போகிறானா? சித்திக்கு அரிசி எல்லாம் மல்லி கொண்டா பாப்பா கோழி போடுறான் போல. என்ன விஷயம் பண்ணு விஷயம் பண்ணு விளாங்க. சரி, எங்கண்ட மீன் குழம்பு வந்து நல்ல வடிவாக கொதிக்கட்டும். கொதிச்சா பிறகு பார்ப்போம். இன்றைக்கு நான் சர்வீஸ் போடணும்னு சொல்லி போட்டு இன்றைக்கு சர்வீஸ் போடுறதுக்கு போட்டேன். சொல்லிட்டு இன்றைக்கு எங்களை ஒன்பதரைக்கு வர வச்சிருவோம், ஒன்பது ஒன்பதரைக்கு. அப்போ நான் சரி இந்த விடியவே வழுக்கிட்டு ஒன்பது காலுக்கு போனான். போனால் கடை போட்டு அதில் போர்டில் பார்த்தா ஃபோன் நம்பரும் இல்லை. அப்போ என்ன செய்யறேன்ட்டு கொஞ்சம் நின்று பார்த்தேன். பக்கத்து கடைக்காரர்கிட்ட கேட்டுட்டு அவர் சொன்னார், வந்த வினம் பார்ப்போம் வருவினமாமன்னு சொல்லி வந்துட்டு பூட்டிட்டு போட்டினோம் வருவாங்களன்னு சொன்னார். பின்ன சரி நானும் அதில் நின்று பார்த்தேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நின்றுப்பேன். நின்றாக ஆக்கள் வார பாடே காணையில். பின்ன திருப்பி போய் பக்கத்தில் ஒரு மில்காரால் வந்து ஏன் புள்ள நிற்கிறீங்களா, இப்படி மோட்டர் சைக்கிள் சர்வீஸ் போடணுமெண்டு உள்ளுக்கு ஒரு கட்டி பாருங்க நிற்பாங்களாமண்டு. நான் போய் என்ன இந்த பூட்டி கிடக்கிற எட்டி பார்த்து தட்டுவானன்று நான் சொன்னேன். அவர் இல்லையான்னு சொன்னார். நான் அதான் இதில் நிற்கிறேன்டா. அப்போ பிறகு சொன்னார், அந்த கடைக்காரர்கிட்ட நம்பர் இருக்கா வண்டி அடித்து பாருங்க அப்படின்னா. நான் நம்பரை வண்டி அடிப்ப வண்டி வழக்கிட கடைக்காரர் திறந்துட்டுனா திறந்தோடனே இப்படி சர்வீஸ் போடணும்னு சொல்ல எல்லாரும் ஏதோ கோயிலுக்கு போன நித்திர தூக்கமாம், ஒருத்தர் மொழம்பு இல்லையாம், அப்போ படியல் வரணுமாம், நீங்கள் போட்டு பின்னேரம் வாங்கோண்டு. அப்போ நான் நேற்றும் பின்னேரம் வந்து திருப்பி விட்டனைகள். அப்போ இன்றைக்கு வாரம் ஒருக்கா போட்டு தாங்கொண்டு ஓமண்டு விடாங்க. அப்போ நாங்கள் ரெண்டு மணி போல் சர்வீஸ் போடாமல் போகணும். அப்போ பாப்பா முண்டைக்காச்சும் சர்வீஸ் போட்டு தாராங்களோன்னு சொல்லி. அப்போ எங்கள்ட குழம்பு வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இன்னும் அந்த குமிழ் விட்டு வடிவாக கொதிக்கல, நல்ல வடிவாக கொதிக்கட்டும், நாங்கள் பார்ப்போம். நாங்கள் அப்படியே பருப்பையும் பூசணிக்காயும் வந்து பக்கத்தில் அவிய விட்டுருக்கோம் அடுத்த அடுப்பில். அப்போ எங்கள்ட மீன் குழம்பை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொதிச்சு கொண்டு இருக்குது. சரி, எங்கள்ட குழம்பு நல்ல சூப்பராக கொதிச்சு நல்ல குமிழ் எல்லாம் வந்து நல்ல சூப்பராக கொதிச்சுட்டு அப்போ நாங்கள் இது முதல் பால் விடணும். முதல் பால் விட்டுட்டு தான் கருவேப்பிலை விடணும். அப்போ நாங்கள் தேவையான அளவு முதல் பாலை விடுவோமே. அப்படியே கருவேப்பிலையை போடுவோம். கொஞ்சம் தூள்வானா மாதிரி கிடக்கு.
பாருங்க, பாரை மீன் துண்டுகளை நல்லா சூப்பராக கொதிச்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் தூள் காணாத மாதிரி தான் கிடக்கு. நாங்கள் ஒரு கொஞ்சம் தூளை பார்த்து போடுவோம். சரி, எங்கண்ட மீன் குழம்பு வந்து தூள் உப்பு புளி எல்லாம் காணுமாம். அப்போ நல்ல சூப்பராக கொதிச்சுட்டுது. இது நாங்கள் இனி சொட்டு வத்த விட்டுடுறாக்க சரி மீன் குழம்பு இந்த அலுவல் முடிஞ்சிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பருப்பு காட்டுவோமா. பருப்புமே வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. பருப்பு காட்டைக்கு என்ன பாதி தான் தெரியுதா? பருப்பும் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு. நாங்கள் பருப்புக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் உள்ளி இடித்து போட போகிறோம். எல்லாம் போட்டாச்சு. அப்போ நாங்கள் பருப்பையுமே பால் எல்லாம் விட்டு ரக்கும், பால் உப்பு புளியல் விட்டு. அப்போ இவ்வளோ தான் இந்தியன் சமையல். நீ மிளகறி வந்து அங்கே அக்கா சமைப்பாவும். பின்ன நான் மீன் குழம்பும் பருப்பும் தான் என் அலுவல். அது சமைச்சு முடிச்சாச்சு. இனி நாங்கள் சாப்பாடு சேவ் பண்ணிக்க பார்ப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சமையல் எல்லாம் சூப்பராக சமைச்சு ரெடி ஆகிட்டு மிளகறி வந்து கத்திரிக்காய் குழம்பு காய்ச்சிருக்கிறோம். அப்படியே பருப்பும் மற்ற இது வந்து எங்கள்ட ஃபேஷன் ஃப்ரூட்டில் வர ரெண்டு சோறு காய்ச்சிருக்கிறோம். இன்றைக்கு அப்பா நிற்கிற நாடி அப்பாவுக்கு வெள்ளை அரிசி சோறு செமிக்கானுட்டு குத்தரிசி காய்ச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் சாப்பாடெல்லாம் போடுவோம்.
அப்படியே மிரக்கறி எல்லாம் போட்டுக்கொண்டு இங்கால நாங்கள் காய்ச்சின பாரை மீன் குழம்புமே வந்து இங்கால அடுப்பில் வச்சுருந்தாங்க, அடுப்பு ஓட்டில். அப்போ அதை எடுத்து போட மாட்டேன்ட்டு நான் தான் போட்டு போடுற எடுத்து கொண்டு போனான். வால் மீனை தேடி போடுவோமாட்டேன், அங்கே வால் மீன் வந்தது. அப்புறம் தேடி அப்புறம் எல்லா மீனையும் ஒடிக்கிற பார்க்க அம்புட்ட மீனை போடுவோமாட்டுட்டு ஒரு மீனை எடுத்து போட்டுட்டு குழம்பெல்லாம் விட்டுட்டு பிறகு அதுக்கு சாப்பிட கொடுத்தது. மாமாவுக்கு வந்து மிரக்கறி தான். அப்போ மிரக்கறி எல்லாம் போட்டு சாப்பிட கொடுத்தது. ரெண்டு பேருக்கு மீன். அப்போ சாப்பிட எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீடு வந்து இவ்வளோ மட்டத்துக்கு வந்து வேலை முடிஞ்சது. உள்ளுக்கு ஒரு அறைக்கு வந்து மண்ணெல்லாம் கீழே போட்டுட்டு மல்லி கொண்டு போய் இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு புட்டி கிடந்தது. அதை வந்து வெட்டி எடுத்துட்டினோம். இதை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு காவாசி திட்டத்துக்கு உடைச்சி எடுத்துட்டோம். நானும் அம்மாவும் சேர்ந்து. மிச்ச தேவை இன்றைக்கு வேலை நேரத்துக்கு முடிஞ்ச நாடி இதை உடைச்சி உடைச்சி என்ன வெட்டி போடுறது. மேலே இருந்தது உடைச்சி எடுத்துட்டேன். கீழே கல்லுகள் மண்ணில் இருந்தது. அதை வந்து வெட்டி எங்கண்ட பெரிய அறைக்குள்ளே போட்டிருக்கணும். அப்படியே மிச்ச அறைகளுக்கும் வந்து போட வேணும் மண். அப்படியே இங்கே தட்டுகள் எல்லாம் இன்றைக்கு மறைஞ்சு வச்சு கிடக்கு. அப்படி ரெண்டு வேலைகள் இவ்வளோ தான் இன்றைக்கு நடந்திருக்குது. இஞ்சால அப்படியே வீமும் அரிஞ்சு வச்சு கிடக்கு. வீம் காணாத போல இருக்குது. அண்டைக்கு அரிஞ்சதும் ரெண்டு கிடக்குது, இன்றைக்கும் ரெண்டு அரிஞ்சு வச்சு கிடக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கல் காணாத மட்டும் சொல்லிச்சுனோம். அப்போ கல் நீ எடுத்து தான் வேலை. இன்றைக்கு மேலே வேலை செய்கிறக்காண்டி மேலே காவார் மாதிரி போட்ட வேணும். அது சும்மா நார்மலாக தங்களால் அந்த ரம் கேட்டவன ரம் வந்து இல்லை எங்கள்கிட்ட. பின்ன கிடந்த பொருட்களை பயன்படுத்தி கொஞ்சம் அவ்வளோ உயர வீடுண்டு இல்லை தானே, பின்ன ஓரளவு உயர வீடு அதுக்கேற்ற மாதிரி ஒரு அளவு அட்ஜஸ்ட் பண்ணி கட்டி மேலே ஏறி மேலே இவ்வளோ தான் உயரம் கட்டியாச்சு. இவ்வளோ தான் எங்கள்கிட்ட காணொளி. இன்றைய காணொளி வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நான் மிதுசா, பாய் பாய்.